கரூரில் கடந்த சனிக்கிழமை தவெக பிரச்சார கூட்டத்தில் அதன் தலைவர் விஜய் பேசிய போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகிவிட்டனர். மேலும் பலர் காயமடைந்து விட்டனர். விஜய் பிரச்சார கூட்டத்தில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் கூடினாராம். அங்கு ஏற்கனவே கூட்டம் இருந்த நிலையில் விஜய் வாகனத்துடன் நாமக்கல்லில் இருந்து பலர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இத்தனை நடந்தும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் கரூர் சம்பவத்திற்கு 4 நாட்கள் கழித்து வெளியான வீடியோவில் கூட அவர் நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்பதோ வருத்தம் தெரிவித்ததோ கூட செய்யவில்லை. இந்நிலையில் சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் கரூரை போல் மீண்டும் ஒரு சம்பவம் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் கரூர் சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கில் தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டப்பட்டவராக சேர்க்கப்படவில்லை. அவர் கரூர் பிரச்சாரத்திற்கு 7 மணி நேரம் தாமதமாக வந்ததால் தான் இந்த கோர சம்பவம் நடந்துள்ளது. இந்த கரூர் கொடூரம் தொடர்பாக நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேலும் நடக்காதபடி அனைத்து அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கும் வழிகாட்டி நெறிமுறைகள் வகுக்க வேண்டும். நெறிமுறைகளை மீறும் பட்சத்தில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர் ரோட் ஷோவில் பேசுவோர் மீதும் குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு குழந்தைகளை அழைத்து வருவதை போலீசார் தடுக்க வேண்டும். பாதுகாப்பு தொடர்பான வழிகாட்டி நெறிமுறைகள் வகுக்கும் வரை எந்த கட்சிக்கும் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கக்கூடாது என காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும். கரூர் துயர சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி என். செந்தில்குமார் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி தவெக தலைவர் விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? அவர் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன தடை உள்ளது? புகார் இல்லாவிட்டாலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டுமே. காவல்துறை கண்ணை மூடிக்கொண்டு இருக்கக்கூடாது. வெறும் இருவரை மட்டுமே கைது செய்துள்ளீர்களே. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு ஏன் கருணை காட்டுகிறீர்கள்? காவல்துறை அனைத்தும் நடைபெற அனுமதித்துள்ளது. கரூர் நெரிசல் விவகாரத்தில் சேதங்கள் கணக்கிட்டீர்களா? ஏன் இவ்வளவு தாமதம் என அடுக்கடுக்கான பல்வேறு கேள்விகளை நீதிபதி எழுப்பியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar ஆகியோர் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்ச் நீதிபதி எம். ஜோதிராமன் விசாரித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தை கண்டித்த நீதிபதிகள், உங்கள் மீது தவறே இல்லை என்று கூறுகிறீர்கள். ஆனால் நீங்கள் தானே நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தீர்கள்.
உங்கள் மீது தவறு இல்லை என்று எப்படி சொல்கிறீர்கள்? நான் மக்கள் பக்கம் இருந்தே நடவடிக்கை எடுக்க முடியும், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்தே நடவடிக்கை எடுக்க முடியும் என்று நீதிபதிகள் கூறினர். புஸ்ஸி ஆனந்த் தரப்பு கூறுகையில், இதில் என் மீது ஆக்ஷன் எடுக்க வேண்டியது ஏன்? நிகழ்ச்சியை நான் ஒருங்கிணைக்கவில்லை. நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன். அவரை ஏற்கனவே கைது செய்து விட்டனர். அவர் மீது நான் குற்றம் சாட்டவில்லை. அப்படி இருக்க என் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? எங்கள் சொந்த கட்சியினரை கொல்லும் எண்ணம் இல்லை. ஒரு விபத்தை குற்றமற்ற கொலை என்று கூற முடியாது. காவல்துறை போதுமான பாதுகாப்பை வழங்க தவறியதுதான் சிக்கலுக்கு காரணம். நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி ஏற்பாட்டாளர்கள் காவல்துறையிடம் விண்ணப்பம் செய்தனர். ஆனால் அந்த இடம் மனுதாரர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அது போலீஸ் எங்களுக்கு வழங்கிய இடம். இதற்கு பின் ஒரு தீய நோக்கம் இருப்பதாக நினைக்கிறோம். கூட்டம் அதிகமான போது கூட்டத்திற்குள் சில குண்டர்கள் நுழைந்தனர். அவர்கள் கைகளில் ஆயுதங்களை வைத்திருந்ததாக மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். திட்டமிட்டு இதில் அசம்பாவிதம் செய்துள்ளனர். தமிழக அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தில் கரூரில் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நிகழ்ச்சி நடத்த அனுமதி கேட்டது தவெக. அந்த இடத்தை கட்சியை தேர்ந்தெடுத்தது. 27ஆம் தேதி செப்டம்பர் பிற்பகல் 3 மணி முதல் 10 மணி வரை அனுமதி கோரப்பட்டது. வேலுசாமிபுரம் பகுதியில்தான் அனுமதி கோரப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலை அருகே அல்ல, நோட்டிஃபைடு இடத்தில்தான் அனுமதி வழங்கப்பட்டது. விஜய் தாமதமாக வந்தார், அது சிக்கலானது. கூட்டங்களை நடத்துவது தொடர்பாக இனி நிலையான செயல்பாட்டு நடைமுறையை உருவாக்கும் வரை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தமிழக காவல்துறை கூட்டங்களுக்கு அனுமதி வழங்காது என்று குறிப்பிட்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.